தேவிகுளம் தாலுகாவில் ஜாதி சான்றிதழ் கிடைக்காததன் மூலம் ஆதிவாசி மக்கள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். அரசு இந்த பிரச்சனைக்கு தேவையான தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைகிறது.
தேவிகுளம் தாலுகாவில் ஜாதி சான்றிதழ் கிடைக்காததால் ஆதிவாசி பிரிவை சேர்ந்தவர்கள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். ஜாதி சான்றிதழ் வாங்குவதற்காக அலுவலகங்களுக்கு செல்பவர்களை சாட்சிகளை அழைத்து வருவதற்கு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன் மூலம் சாட்சிகளை அழைத்து செல்வதற்கு அதிக பணம் செலவாவதாகவும் இதுபோன்ற விண்ணப்பங்கள் கொடுத்தாலும் தொடர் நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை என்றும் புகார் எழுந்துள்ளது.
നമ്മുടെ ജാതി സർട്ടിഫിക്കറ്റ് ഞങ്ങൾ മുതുവാൻ സമുദായത്തിൽപ്പെട്ടതാണ്. അപ്പോൾ ദേവികുളം താലൂക്കിൽ ഏറ്റവും ബുദ്ധിമുട്ടുള്ള കാര്യം വെച്ച് കഴിഞ്ഞാൽ ജാതി സർട്ടിഫിക്കറ്റ് കിട്ടാൻ ഭയങ്കര ബുദ്ധിമുട്ടാണ്. ഒരു ആയിരം രൂപയുടെ കേസിന് വനാന്തരങ്ങളിൽ ഉള്ളിൽ താമസിക്കുന്ന ആദിവാസികൾ മുതുവാൻ സമുദായത്തിലായാലും മറ്റ് ആദിവാസികൾപ്പെട്ടവരായാലും ഒരാളെ സാക്ഷി രണ്ടുപേരെ സാക്ഷിക്ക് കൊണ്ടുവരണമെങ്കിൽ ആയിരം ആയിരം രൂപയുടെ കേസിന് അയ്യായിരം രൂപ വരെ മുടക്കി ചെന്നിട്ട് പോലും ഞങ്ങൾക്ക് ജാതി സർട്ടിഫിക്കറ്റ് കിട്ടുന്നില്ല. ഏറ്റവും ബുദ്ധിമുട്ട് നമ്മുടെ മന്നാങ്കണ്ടം വില്ലേജിലാണ്. മന്നാങ്കണ്ടം വില്ലേജ് ഓഫീസിലേക്ക് നമുക്ക് രണ്ട് സാക്ഷികളെ കൊണ്ടുപോയാലും അവർ പറയുന്നത് വന്നിട്ട് ഇത് സ്വന്തക്കാരാണ് എന്ന്. ആയിരം രൂപയുടെ കേസിനായി അയ്യായിരം രൂപ മുടക്കുന്നത് ഭയങ്കര ഒരു ബുദ്ധിമുട്ടാണ്. അത് ഏറ്റവും നമുക്ക് ഇത് എത്രയും പെട്ടെന്ന് ഗവൺമെൻറ്റിൽ നിന്നും മറ്റും ഈ തീരുമാനം ഉണ്ടായില്ലെങ്കിൽ ദേവികുളം താലൂക്കിലേക്ക് താലൂക്ക് ഓഫീസിലേക്ക് ഞങ്ങൾ മുതുവാൻ സമുദായ സംഘടന ഒരു സമര പരിപാടിയിലേക്ക് നീങ്ങാനുള്ള തയ്യാറെടുപ്പിലാണ്.
ஜாதி சான்றிதழ் கிடைக்க தாமதமாகி வருவதால் குழந்தைகளின் கல்வி உட்பட உள்ளவை முடங்கி வருகிறது. மட்டுமல்லாது பல்வேறு தேவைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு கொடுப்பதற்கு ஜாதி சான்றிதழ் கிடைக்காததால் ஆதிவாசி பிரிவை சேர்ந்தவர்களும் பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவர்களும் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். அரசு பிரச்சனையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தேவிகுளம் தாலுகா அலுவலகத்திற்கு முதுவான் சமுதாய சங்கங்களின் தலைமையில் போராட்டங்கள் நடத்துவதற்கும் பிற்படுத்தப்பட்ட சங்க தலைவர்கள் தயாராகி வருகின்றனர். உடனடியாக இதில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஜாதி சான்றிதழ் கொடுப்பதற்கு அதிகாரிகள் தயாராக வேண்டும் என்றும் தலைவர்கள் தெரிவித்தனர். News bureau, Adimali.